இந்த வருஷம் சிவராத்திரி ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான நாள். முந்நூறு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி அபூர்வமான யோகங்கள்லாம் கூடி வரும். இந்த நேரத்தில் கோயிலுக்கு போகணும், கண் முழிச்சிருக்கணும், அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணுன்றதை பார்க்கலாம். இந்த வருஷம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வருது. அன்னைக்கு நைட்டு எட்டு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் கண் முழிச்சிருக்கணும். சிவாலயங்கள் எல்லாத்துலேயும் நான்கு கால பூஜை நடக்கும். ஐந்து யோகங்கள் ஒன்றா சேர்ந்து வர சிறப்பான நாள் இது. இந்த வருஷம் சிவராத்திரி அன்னைக்கு சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பிரதோஷம், மகா சிவராத்திரி அப்படிங்கிற அஞ்சு சிறப்பு அம்சங்களும் சேர்ந்து வருது. சர்வார்த்தி சித்தி யோகம்னா நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறும். இறைவன்கிட்ட மனமுருகி வேணும்னா நினச்சதெல்லாம் நடக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் கூட நம்ம நினச்சபடியே நடக்கும். சிவயோகத்தில் சிவனோட அருளால் நினச்சதெல்லாம் நடக்கும். திருவோண நட்சத்திரம் இது தேவகணம் கொண்ட ரொம்பவே சிறப்பான ஒரு நட்சத்திரம். வெள்ளிக்கிழமையில் வர்றதுனால சுக்கிர பிரதோஷம். இந்த நாளில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டோன்னா நீங்காத துன்பமும் தீராத வியாதியும் குறையாத கடன் பிரச்சனையும் எதுவாக இருந்தாலும் ஒரு தீர்வுக்கு வரும். குடும்ப ஒற்றுமையும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நீடிக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு முழுமையான சிவயோகம் கூடி இருக்கிறதுனால விரதம் இருந்து கண் முழிச்சு சிவதியானத்தை மேற்கொண்டோம்னா பொருளாதார சிக்கல் நீங்கி பொருள் சேரும், எல்லா காரியங்களும் வெற்றி பெறும், வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு இது எல்லாமே கிடைக்கும். இந்த நாளில் சிவனுக்கு விருப்பமான வில்வ இலை ஒரே ஒரு இலை வச்சு அர்ச்சனை பண்ணாலுமே ஒரு லட்சம் ஸ்வர்ண புஷ்பங்களுக்கு இணையானது. ஏழு ஜென்மத்து பாவங்களும் நிவர்த்தி ஆகிடும். இந்த நாளில் அபிஷேகத்துக்கு தேவையான தயிர் வாங்கி கொடுத்தோன்னா செல்வம் சேரும். கரும்பு சாறு வாங்கி கொடுத்தோன்னா உடல் ஆரோக்கியம் பெறும். பசுவோட நெய் வாங்கி கொடுத்தோன்னா சொர்க்கமான வாழ்வு கிடைக்கும். அரிசி மாவு வாங்கி கொடுத்தோன்னா தீராத கடனும் தீரும்.